மகாவிஷ்ணு கைது குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
மகாவிஷ்ணுனுடைய கைதை பத்தி நீங்க என்னுடைய கருத்து கேட்கிறீங்க. கே கே நகர் மகளிர் அரசு பள்ளியில ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சு, மோட்டிவேஷன் ஸ்பீச் என்று சொல்லக்கூடிய அளவில் அவர்கள் அழைக்கப்படுறாரு. மகாவிஷ்ணு அவர்கள் தன்னுடைய மதம் சார்ந்த கருத்துக்களை பதிவு செய்யறாரு. அதுல ஊனமுற்ற நபர்கள், மாற்றுத்திறனாளிகளை பற்றி ஒரு தவறான ஒரு கருத்தை சொல்றார். அது ஏற்கத்தக்கதல்ல. ஊனமுற்றோர் என்பது சொல்வதே தவறு என்பதற்காக தான் மாற்றுத்திறனாளிகள்னு நம்ம சொல்றோம். அவங்கள கண்ணிய கண்ணியமா அவர்களை அழைக்கிறோம். அப்பேற்பட்ட மக்களை பாதிக்கும் அளவிற்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்தவர்களை கைது செய்ய வேண்டும். கைது செஞ்சிருக்காங்க, ரொம்ப வரவேற்கத்தக்கது. இல்லை என்று சொன்னால் இது போன்ற பல இடத்துல இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில அவர்கள் கைது நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. ஆனா அதே சமயத்துல ஆஸ்திரேலியால இருந்து வரப்போறேன், இந்த நேரத்துல இந்த நிமிடத்துல நான் இருக்க போறேன்றவர் போய் ஒரு தீவிரவாதியை போல நடத்துவது ஏற்கத்தக்கதல்ல. அவர் சொன்ன கருத்து தவறு, அதற்கு தண்டனை நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும் போது அதை ஏற்க போறாரு. ஆனா அதை காரணமாக காட்டி அவரை தீவிரவாதி போல நடத்துவது அரசாங்கம் தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாம தனியார் கல்வியில, தனியார் பள்ளியில, ஆஹ் மாற்று மதத்தினுடைய பள்ளிகள்ல, மாற்று சிறுபான்மை மொழி பள்ளிகள்ல இது போன்ற தவறுகள் நடக்கலாம், அரசு பள்ளியில மட்டும் நடக்கக்கூடாது என்ற ஒரு மாயா இருக்கு. அது தவறு. சிறுபான்மை பள்ளியிலையும் சரி, சிறுபான்மை மொழி கொண்ட பள்ளி தனியார் பள்ளிகளையும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் மதத்தை சார்ந்த ஒரு போதனையை ஒருபோதும் ஏற்க முடியாது. அந்த பிஞ்சு உள்ளத்துல மதத்தை புகுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய சிந்தனை. அவர்களை இனம் கண்டு இது போன்ற பல மகாவிஷ்ணுக்கள் பல பள்ளிகளில், சிறுபான்மை மொழி கொண்ட பள்ளிகள் அவர்கள் மொழி சார்ந்த கருத்துக்களை, மதம் சார்ந்த கருத்துக்களை திணிக்கும் பணியை செய்து கொண்டிருக்கின்றதை உலகறியும். அதை இரும்புகரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணுடைய கைது வரவேற்கத்தக்கது. அந்த நடைமுறை தவறு. இது போன்று பிரிவினை, இப்போ சிறுபான்மைன்னு சொல்றோம், தனியார் பள்ளின்னு சொல்றோம், அந்த சிறு சிறுபான்மை மொழிக்கள் பள்ளிகள் சொல்றோம், அங்க தவறு நடக்கலாம். அரசு பள்ளிகள் மட்டும் தவறு நடக்கக்கூடாது. அங்க கஞ்சா வைக்கலாம், போதை வைக்கலாம், ஆஹ் ஒழுங்கினமா இருக்கலாம், இங்க மட்டும்தான் சொல்றதை பிரித்து பார்க்கக்கூடாது. அனைத்து கல்லூரிகளும் அனைத்து பள்ளிகளும் ஒரே பார்வையில் பார்த்து இது போன்ற நடவடிக்கைகளை அரசு இரும்புகரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய வேண்டுகோள், நிலைப்பாடு. வணக்கம்.